வெற்றி நமதே. வெற்றியாளர்களுக்கு வணக்கம். முதுகலை தமிழாசிரியர் பாடத்திட்டத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய நீதி நூல்கள் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கொன்றை வேந்தனை பற்றி தான் நம்ம இப்போ என்ன செய்ய போகிறோம், பார்க்க இருக்கிறோம். இந்த சேனலை முதல் முறையாக இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிருங்கள். உங்களுடைய கருத்துக்களை கருத்து பெட்டியில் தெரிவியுங்கள். அடுத்தடுத்து காணொலிகள் போடுவதற்கு பயனுள்ளதாக இருக்கும். இதில் இதனுடைய ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஔவையார் தான். ஆசிரியர் ஔவையார். அப்புறம் இது வந்து சிவன் சிவபெருமானை வாழ்த்தி தொடங்குவதாக இருக்கிறது. கடவுள் வாழ்த்து வந்து யா யாரை பற்றினா விநாயகரை பற்றின கடவுள் வாழ்த்து பாடல் என்ன செய்கிறது, இடம்பெறுகிறது. இந்த நூல் முழுவதுமே அகர வரிசையில் அமைந்திருக்கிறது. இந்த நூல் முழுமையும் அகர வரிசையில் அமை அகர வரிசையில் அமைந்திருக்கக்கூடியது. ஒரு அடியில் எத்தனை சீர்கள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான்கு சீர்கள் இருக்கிறது. இது வந்து ஒரோ வடி யானும் ஒரோ விடத்து இயலும் அப்படிங்கிற யாப்பருங்கல நூற்பாவிற்கு அடிப்படையாக அமைந்த நூலாக இந்த நூல் இடம்பெற்றிருக்கிறது. கொன்றை வேந்தனுக்கு உரை வகுத்தவர் யாருன்னா சரவண பெருமாள் அப்படிங்கிறவர். கொன்றை வேந்தனுக்கு உரை வகுத்தவர் சரவண பெருமாள் அப்படிங்கிறவர். இப்போ அந்த பாடல் பகுதியை நம்ம என்ன செய்ய ஆரம்பிக்கலாம், பார்க்க ஆரம்பிக்கலாம். தொடக்கத்தில் கடவுள் வாழ்த்து. கொன்றை வேந்தன் செல்வனடி இணை என்று மேத்தி தொழுவோம் யாமே. கொன்றை வேந்தன், கொன்றை வேந்தன்னா கொன்றை மலரை சூடி இருக்கக்கூடிய சிவபெருமான், அவருடைய திருக்குமரனாகிய விநாயக கடவுளின் இரண்டு திருவடிகளையும் நாம் எப்போதும் துதித்து வணங்குவோம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இதில் வந்து ஏகார ஈற்று, ஈற்றசை ஏகாரத்தில் முடிந்ததாக இந்த பாடல் இடம்பெற்றிருக்கிறது. நூலினுடைய முதல் பாடல் பாருங்க. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். நமக்கு கண்ணுக்கு முன்பாக தென்படக்கூடிய தாயும் தந்தையும் தான் நம்முடைய தெய்வமாக இருக்கிறார்கள். அடுத்து பாருங்க, ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. ஆலயம் போய் கோயிலுக்கு போய் கடவுளை வணங்குவது மிகவும் நல்லது. அடுத்ததாக இல்லறம் அல்லது நல்லறம் அன்று. இதில் வந்து எனது வீட்டிலிருந்து மனைவியுடன் கூடி செய்யும் இல்லறம் தான் நல்ல வாழ்க்கை. அதாவது இல்வாழ்க்கை அப்படிங்கிறது தான் வள்ளுவருமே வந்து என்ன அப்படின்னா முயல்வாருள் எல்லாம் தலை அப்படின்னு இந்த இல்வாழ்க்கையை குறித்து தான் சொல்லியிருப்பார். இல்லறம் தான் எளிதில் என்ன செய்யக்கூடியது, செய்யத்தக்க ஒன்று. துறவரம் வந்து எளிதாக நம்ம வந்து இல்லறத்தை விட்டு துறவரத்துக்கு போகணும் அப்படின்னு என்ன செய்யக்கூடாது, நினைக்கக்கூடாது. அதுதான் இல்லறத்தை விட சிறந்த நல்லறம் வேறு எதுவும் இல்லை. ஈயார் தேட்டை தீயார் கொள்வர். ஈயார் தேட்டை அதாவது வர யாருக்குமே கொடுக்காதவங்க, ஈயார் பிறருக்கு கொடுக்காதவர்கள், தேட்டை அப்படிங்கிறது சொத்தை, தீயவர்கள் என்ன செய்வாங்க, அபகரித்து கொள்வார்கள். இங்கே யாருன்னா யாருக்குமே கொடுக்காத கஞ்சர்களை உலோபிகள் அப்படின்னு என்ன செய்கிறாங்க, சொல்கிறாங்க. அடுத்து பாருங்கள், உண்டி சுருங்குதல் பெண்டீர் கழகு. அதாவது மிதமான அளவு உண்பது மாத மாதர்களுக்கு பெண்களுக்கு சிறப்பான ஒன்றாக இருக்கிறது.
ஊருடன் பகைக்கின் வேருடன் கெடும். ஒருவன் தன்னை ஊராரோட பகைத்து கொண்டா அவனுடைய அடி குடும்பம் முழுவதும் ஆணி வேரோடு அப்படியே என்ன செய்துவிடும், அழிந்துவிடும். அதனால் மற்றவர்களோடு ஊருடன் ஒத்து வாழ வேண்டும் அப்படிங்கிற கருத்துடையதாக இது இருக்கிறது. அடுத்து எண்ணும் எழுத்தும் கண்ணென தகும். கணிதமும் இலக்கணமும் மனிதர்களுக்கு இரண்டு கண் போன்றதாக இருக்கிறது. இங்கே எண் அப்படின்னு சொல்லி கணிதமும் எழுத்து என்று இலக்கணமும் குறிப்பிடப்படுகிறது. ஏவா மக்கள் மூவா மருந்து. பெற்றோர்கள் கட்டளையிடுவதற்கு முன் குறிப்பறிந்து, ஏவா மக்கள் பெற்றோருடைய குறிப்பை அறிந்து செய்யக்கூடிய பிள்ளைகள் இருந்தால் அவர்களுக்கு இந்த மூவா மருந்து என்று குறிப்பிடப்படுவது தேவாமிர்தம். அமிர்தத்தை என்ன செய்கிறாங்க சொல்கிறாங்க மூவா மருந்து அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா என்ன வரி, ஒன்பதாவது வரி, ஐயம் புகினும் செய்வன செய். இங்கே ஐயம்னு சொல்லக்கூடியது பிச்சை எடுத்து சி பிச்சை எடுத்து இது பண்ணாலும் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாத்தையும் கட்டாயம் என்ன செஞ்சு தான் ஆகணும், செய்து தான் ஆகணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஒருவனை பற்றியோர் ஓரகத்திரு. நம்ம வந்து யா எதை ஒரு செயலை செய்ய போகிறோம் அப்படின்னா ஒருத்தரை பற்றி ஒரு அகத்திலே என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும். அதாவது துணையாக பற்றி கொண்டு ஓரிடத்தில் வாசகம் செய். அப்படியே பெயர்ந்து பெயர்ந்து இன்னைக்கு இன்னைக்கு ஒருத்தரோட நாளைக்கு ஒருத்தரோட அப்படி அப்படியே என்ன செஞ்சுட்டே இருக்கக்கூடாது, போயிட்டே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. ஓதலின் நன்றே வேதியர் கொழுக்கம். பிராமணர்களுக்கு வந்து ஓதுவதை விட வேதம் ஓதுவதை காட்டிலும் நல்லொழுக்கம் சிறந்தது. இது இங்கே வந்து வேதியர் கொழுக்கம்னு சொன்னதுனால அந்த வார்த்தை சொல்லப்படுது. நல்லொழுக்கம் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. அவ்வியம் பேசுவது ஆக்கத்திற்கு அழிவு. அவ்வியம் பேசுவது, அவ்வியம் அப்படிங்கிறது என்னன்னா பொறாமை. பிறரை பற்றி குறை கூறி பொறாமையோடு பேசுவது நம்மளுடைய செல்வத்துக்கும் நம்மளுடைய பண்பிற்கும் அழிவை தரக்கூடியதாக இருக்கும். அக்கமும் காசும் சிக்கன தேடு. இங்கே அக்கமும் அப்படிங்கிறது தானியத்தை, காசு, செல்வத்தையும் வீண் செலவு செய்யாமல் சிக்கனமாக இருந்து தேட வேண்டும். அஞ்சு ரூபா அஞ்சு ரூபா வாங்கிட்டு அதில் அஞ்சு பத்து ரூபா செலவு பண்ணுற மாதிரி முறை என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது அப்படிங்கிறது. கற்பனப்படுவது சொற்றிரம்பாவை. மகளிருக்கு கற்பு அப்படிங்கிறது கணவன் வார்த்தைக்கு கணவனுடைய சொல் திறத்திலிருந்து மாறாமல் நடப்பதே அதுதான் கற்பு, மாறுபட்டு நடவாமையாம். அடுத்து காவாரான பாவையர் கழகு. கற்பினின்று வழுவாமல் தம்மை காத்து கொள்வது தான். தன்னுடைய நிலையிலிருந்து கற்பு அப்படிங்கிறதுலேருந்து பிறழாமல் நடப்பது பாவை பெண்களுக்கு அழகாக உடையது. அடுத்து கிட்டதாயின் வெட்டன மர. நம்முடைய விரும்பிய பொருள் கிட்டாதாயின் கிடைக்கவில்லை அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா வெட்டன உடனே அதை வந்து என்ன செஞ்சிடணும், நம்ம மறந்துவிட வேண்டும். கீழாராயினும் தாழ உரை. தாழ்ந்தோரிடத்துல என்ன செய்யணும், தாழ்மையாக பேச வேண்டும்.
சிலர்லாம் பார்த்திங்கன்னா அந்தந்த பதவிக்கு ஏற்றார் போல் அவர்களுடைய பேச்சு முறைகள் மாறுபடும். பெரிய செல்வந்தர்கள் இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட பணிவாக பேசுகிறதும், ஏழைகள் வந்திருந்தாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட என்ன செய்கிறது, எடுத்தெறிஞ்சு பேசுகிறதும் இருக்கும். அப்படி இருக்கக்கூடாது. கீழோர் ஆயினும் தாழ உரை, அவர்களிடமும் தாழ்ந்து பேச வேண்டும். குற்றம் பார்க்கிற் சுற்றம் இல்லை. அதாவது ஒவ்வொருவர்கிட்டையும் ஒவ்வொரு சொந்தக்காரங்கிட்டையும் நம்ம இது அவங்ககிட்ட தப்பு, இது அவங்ககிட்ட தப்பு, நம்ம குற்றங்களை பார்த்து கொண்டே, ஏன்னா தவறுகள் இருப்பது மனித இயல்பு. அதை வச்சுட்டு குற்றத்தை பார்த்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்கு என்னது, சுற்றத்தார் யாருமே நம்ம அண்டி இருக்க மாட்டாங்க, எல்லாருமே பகைவர்களாக மாறிவிடுவார்கள். கூரம்பாயினும் வீரியம் பேசேல். நம்மளுடைய கையில் இருக்கிறது கூரிய அன்பாக இருந்தாலும், அம்பு வந்து ரொம்ப கூர்மையானதாக தான் இருந்தாலும், நம்முடைய விய நம் தன்னைத்தானே வியந்து என்ன செய்யக்கூடாது, பேசக்கூடாது. அதான் வீரியம் பேசேல். அதில் வள்ளுவருமே சொல்லியிருப்பார், தன்னை வியந்தான் அவனும் விரைந்து என்ன செஞ்சிருவான், அளவறியான். அந்த த திருக்குறளில் இருக்குது, தன்னை வியந்தான் வந்து யாருமே கெடுக்கிறதுக்கு அவனுக்கு வேண்டாம், அவனாகவே என்ன செஞ்சிருவான், கெட்டு போயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரு. இப்போ கருத்துக்கள் பார்த்தோம்னா நமக்கு நிறைய கருத்துக்கள் அதை அடிப்படையாக திருக்குறளை அடிப்படையாக வைத்தே வருகிறது. கெடுவது செய்யின் விடுவது கர்மம். கெடுவது செய்யின் விடுவது கர்மம். தன்னுடைய நண்பன் யாராவது ஒருத்தவங்க நமக்கு தீமை செய்தால் அவனுடைய நட்பை வந்து என்ன செய்யறது, விட்டு விடுறது தான் நமக்கு நல்லது. அது இது கூட சொல்லுவாங்க, இப்போ நாகப்பாம்பாடு நாகப்பாம்போடு குடியிருக்கிறது, இந்த துரோகத்தோடு இருக்கக்கூடியவர்களை நம்ம விட்டு விலகுவது சிறப்பான ஒன்றாக என்ன செய்யும் இருக்கும். கேட்டில் உறுதி கூட்டுடைமை. நம்மளுடைய ஒருத்தர் வந்து தன்னிட்ட கேடு நமக்கு வந்துருச்சு, அதாவது ஏதோ ஒரு லாபம் இல்லாமல் நஷ்டம் ஏற்படக்கூடிய ஒரு நிலை வந்துட்டு அந்த நேரத்திலும் நம்மளை வந்து என்ன செய்கிறது, மனம் தளராமல் உறுதியுடன் இருப்பது தான் நம்ம மீண்டும் வந்து என்ன செய்கிறது, அந்த பொருள் எல்லாம் பெறுறதுக்கு இருக்குது. இப்போ ஒரு தேர்வு தான் எழுதுகிறோம் அப்படின்னா அந்த தேர்வில் நம்மளே ஒரு வாட்டி தோல்வி அடைஞ்ச உடனே சோர்வடைவதும் தேர்வே இனிமே எழுத மாட்டேன்னு இருக்கிறதோ அந்த மாதிரி இல்லாமல் மனம் சோராமல் தொடர்ந்து முயற்சி செய்தோமே ஆனால் வெற்றி நம் கையில். கைப்பொருள் தன்னின் மெய்ப்பொருள் கல்வி. நம்மளுடைய கையில் இருக்கக்கூடிய கைப்பொருள்னா செல்வம். செல்வத்தை விட உண்மையான பொருள் என்னென்னா அந்த கல்வி தான். மெய்ப்பொருள் அப்படிங்கிறது கல்வியே சிறந்த ஒன்று. கொற்றவன் அறிதல் உற்றிடத்துதவி. ஒருவன் கொற்றவன் அப்படின்னா அரசன், ஒருவன் வந்து அரசனுக்கு அறிமுகமாய் இருப்பது அவனுக்கு ஆபத்தில் என்ன செய்யும், உதவியாக இருக்கும். அதாவது நம்ம எப்போதுமே ஒரு நம்ம நிலையிலிருந்து உயர்ந்த ஒருத்தரை வந்து தெரிஞ்சு வச்சுக்கிறது, அவங்களோட பழகி இருப்பது நமக்கு ஏதாவது ஒரு ஆபத்தான சூழலில் நமக்கு உதவக்கூடியதாக அது என்ன செய்யும், இருக்கும். அதுக்கப்புறம் கோட்செவி குரலை கற்றுடன் நெருப்பு. கோட்செவி கோள், பிறர் சொல்லக்கூடியதை அப்படியே என்ன செய்யறது, காதில் இயல்புள்ளவன் வந்து காதில் ஒருவன் சொன்ன கோள் வார்த்தையை காற்றுடன் சேர்ந்த நெருப்பு போல மூழும். யாராவது ஒருத்தர் கோள் கேட்கக்கூடிய இயல்புடையவன் யார் சொன்னாலும் அதை ஒட்டி கேட்டு அப்படியே இது பண்ணிட்டு இருக்கிறவன், அடுத்தவங்க சொல்லக்கூடிய புறஞ்சொற்களை எல்லாம் கேட்டு உள்வாங்கிட்டு இருக்கவன், அந்த செய்தியை உள்வாங்கினானா அது எப்படியா நெருப்பில் தீ எப்படி ஒரு சின்ன பொறி இருந்தாலும் காற்றில் அந்த நெருப்பு பொறி பற்றி எரியுமோ அதற்கு சமம் அப்படின்னு சொல்கிறாரு ஔவையார் அப்படி சொல்கிறாங்க. கவ்வை சொல்லின் எவ்வருக்கும் பகை. கவ்வை அப்படிங்கிறது ஒருத்தர் வந்து என்ன செய்கிறது, மற்றவங்களை பற்றின புறம் கூறுவது, பழிகளை சொல்வது அப்படிங்கிறது என்றைக்குமே வந்து அவருக்கு என்ன செய்யும், பகையாக இருக்கும். இன்றைக்கி ஒரு இடத்துல ஒன்று சொல்லி அடுத்த இடத்துல இன்னொன்று சொல்லி அப்படியே சொல்கிறது என்றைக்காவது ஒரு நாள் அவருக்கே அந்த பகை வந்து என்ன செய்யும், திரும்பி வந்துடும். சந்ததி கழகு வந்தி செய்யாமை. சந்ததிக்கு அழகு என்ன அப்படின்னா மக்கட்பேறு உண்டாகுமாறு மனைவியுடன் கூடி வாழ்வது தான், அதாவது இல்லற வாழ்க்கை செய்வது தான் அப்படின்னு சொல்கிறார். அதனால தான் சந்ததி அந்த குடும்பம் பெருக்கமடையும். சான்றோர் என்கை ஈன்றேட் அழகு. தன் புதலை அறிவுடையவர் வந்து என்றுமே பிறர் சொல்ல கேட்பது பெற்ற தாய்க்கு மகிழ்ச்சியாகும். சான்றோன் என்று என் கை ஈன்றோர் கழகு. சான்றோர் அப்படின்னு தன்னுடைய பிள்ளைய யாராவது சொன்னாங்க அப்படின்னா, ஈன்ற பொழுதும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் பெரிதுவக்கும் தன் மகனை, அந்த திருக்குறள் மாதிரி தான் இது. சான்றோன் என்று யாராவது ஒருத்தர் பிள்ளைய சொன்னாங்க அப்படின்னா அதை ஈன்றோருக்கு, பெற்றோருக்கு அது அழகாக இருக்கும். சிவத்தை பேணீர் தவத்திற்கழகு. சிவபெருமானை விரும்பி வழிபட்டால் அதுவே அவனுடைய தவத்திற்கு சிறந்த அழகாக இருக்கிறது. பாருங்க, எந்த தெய்வத்தை வணங்க வருகிறது அப்படின்னா சிவத்தை பேணி தவத்திற்கழகு. சீரை தேடினோரை தேடு. சீரை தேடினோரை சுகமாக வாழ விரும்பினால் உழுது பயிரிடும் தொழிலை தேடிக்கொள். அதான் ஏறிட்டு உழக்கூடிய உழவர்களை, இங்கே விவசாயியை பற்றி கூறக்கூடிய வார்த்தையாக இது இருக்கிறது. இந்த இதை கொடுத்துட்டு இப்போ டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லலாம் பெரும்பாலும் அந்த மாதிரி என்ன செய்கிறாங்க, ஒரு தொடரை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கூற்று காரணம் கொடுக்குறாங்க. இந்த தொடரோட பொருள் வந்து இதோட பொருந்தி இருக்கிறதா, அதற்கான கூற்று என்ன, காரணம் என்னென்னு அந்த மாதிரி கேட்கும்போது இதில் வந்து எதை குறித்து குறிப்பிடுகிறது அப்படின்னா உழவர்களை பற்றி இந்த இடத்துல வருது. சுற்றத்திற்கழகு சூழ விருத்தல். சுற்றத்தும் சுற்றம் சொந்த பந்தம் அப்படின்னாலே அதற்கு அழகு என்னென்னா நன்மையோ துன்பமோ எது வந்தாலும் சரிதான் என்ன செய்யணும், நல்லது தீங்குகள் எல்லாத்துலேயும் சூழ்ந்து நம்மளோடு இருக்கிறது தான் சுற்றத்திற்கு அழகு. சூதும் வாதும் வேதனை செய்யும். சூதாடுவதும் வாதம் வி விதண்டாவாதம் நிறைய பேர் பேசுவாங்க, விதண்டாவாதம் பேசக்கூடியது இருக்குது. இது ரெண்டும் துன்பத்தை தரக்கூடியதாக என்ன செய்கிறது இருக்கிறது. அதான் எது துன்பத்தை தரும் என்று கொன்றை வேந்தன் கூறுகிறது அப்படின்னா சூதும் வாதும். அடுத்து செய்தவம் மறந்தார் கைதவம் ஆளும். நம்ம செய்யக்கூடிய தவத்தை மறந்து விட்டால் அவன்கிட்ட இருந்திருக்கக்கூடிய அந்த ஞானம் வந்து என்ன செய்யும், அவனை அஞ்ஞானம் அடிமை கொள்ளும். அதாவது சாபம், ஞாபகம், ஞானம் இல்லாத தன்மை அது வந்து அவனிடம் என்ன செய்யும், அடிமை கொள்ளக்கூடியதாக இருக்கும். சேமம் புகினும் யாமத்துறங்கு. காவற்கூடத்தில் போய் இருந்தாலும் இரவு ஏழரை நாளிகைக்கு பின் நித்திரைக்குள். காவல் வேலை காவலில் இருந்தாலும் சரிதான் என்ன செய்யணும், சாமத்துறங்கு, தூங்குவதற்குரிய முறையை கூட அந்த சாம வேலையில் தூங்கணும். இன்றைக்குமே வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா ஒன்பது மணி பத்து மணிக்குள்ளே என்ன செய்யணும், தூங்கணும். ஏன்னா அந்த ஒன்பது டு பதினொன்று தான் இந்த உள்ளூர் இருக்கக்கூடிய உள்ளுறுப்பு ஜீரண உறுப்புகள் எல்லாம் செயல்படக்கூடிய நேரம் அப்படிங்கிறாங்க. அதுக்கு அதுக்கு அடிப்படையாக நம்முடைய முன்னோர்களே என்ன செஞ்சுருக்காங்க, அது வாக்கில் சொல்லியிருக்காங்க, நீ நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சேன்னா சாமத்தில் கரெக்டான அந்த ஜா ஜாம வேலையில் நீ தூங்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு.
சை ஒத்து இருந்தால் ஐயமிட்டு ஒன். உன்னுடைய பொருள் எல்லாமே ஒத்து இருந்தால் பிச்சையிட்டு உண்டு வாழ். நம்மகிட்ட பொருள் ஓரளவுக்கு இல்லாமல் இருக்கும் பொழுது பிறரிடம் நிறைய பொருள் நம்மகிட்ட இருக்குது அப்படிங்கும்போது பிச்சையிட்டு பிறருக்கு பிச்சையை கொடுத்து பிறருக்கு தானம் செய்து உண்டு மகிழ வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். சொக்கர் என்பவர் ரத்தம் பெறுவர் அப்படின்னா பொருளுடையவர்கள் அறமும் இன்பமும் ஆகிய அத்தனை அர்த்தங்களையும் பெற்றவர்களாக இருப்பாங்க. அதனால் முயற்சி உடையோர் பொருள் பெறுவார்கள் அப்படின்னும் களங்கமற்றவர்கள் நல்வழியை அடைவார்கள் அப்படின்னும் என்ன செய்யுது இதற்கு பொருள் சொல்லப்படுகிறது. சோம்பவர் என்பவர் தேம்பி திரிவர். சோம்பலோடு இருக்கக்கூடியவர்கள் எப்பொழுதுமே வறுமையில், தேம்பி அப்படிங்கிறது வறுமையிலேயே வருந்தி கொண்டே அலைவார்கள். அடுத்து தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. தந்தையினுடைய வாக்கிற்கு இணையான மந்திரம் எதுவுமே இல்லை. தாயிற் சிறந்ததொரு கோயிலும் இல்லை. அன்னையை பார்க்கிற சிறந்த கோயில். இதில் தாய்க்கான இதெல்லாம் என்ன செஞ்சுருக்காங்க, கொஞ்சம் கொட்டேஷன் கொடுத்துருக்காங்க, கொஞ்சம் லைட்டாக பார்த்துக்கோங்க. திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு. கடல் வழியாக வெளியூருக்கு சென்றாலும் அங்கு போய் என்ன செய்யணும், செல்வத்தை சேர்க்க வேண்டும். தீரா கோபம் பேரா போரா முடியும். தீராத கோபம் என்றைக்குமே அது வந்து என்ன செஞ்சிடும், கோபம் அதான் சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லி, தன்னை கொல்லக்கூடியதாக சினமானது இருக்கும். தனியாத கோபமாக கல அது கலகமாக அப்படிங்கிறத போராக முடியும். துடியா பெண்டீர் மடியின் நெருப்பு. துடியா பெண்டீர் அப்படின்னா கணவனுக்கு துன்பம் வந்தபோது மனம் பதையாத மகளிர், தன்னுடைய கணவனுக்காக வருத்தப்படாத அந்த பெண்டீர் அவர் வயிற்றில் நெருப்பாவார். அந்த கணவனுக்கே வந்து எனது நெருப்பை போன்றவர். கணவனை குறித்து கவலைப்படாமல் இருக்கக்கூடிய பெண், அவருக்கு வரக்கூடிய துன்பத்தை தனக்கு வரக்கூடிய துன்பமாக எண்ணாத பெண் மடியில் இருக்கக்கூடிய நெருப்பாக, மடியில் நெருப்பை கட்டிட்டு அலையிறன்னு சொல்கிற மாதிரி ஆகும் அப்படின்னு சொல்கிறார். தூற்றும் பெண்டீர் கூற்றென தகும். தூற்றும் அதே மாதிரி கணவனை கீழ்ப்படியாமல் கணவனை இகழ்ந்து பேசக்கூடிய பெண்களை வந்து யமன் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, கூற்றென தகும் பெண். அது கணவனை மதிக்கலை அப்படின்னாலே அதற்கு இந்த மாதிரி என்ன செய்கிறாங்க, அந்த அந்த மனிதனுக்கு யமன் அவள் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. தெய்வம் சீறி கைதவம் ஆளும். கடவுளுடைய சினத்திற்கு ஆளானால் அவனுடைய தவம் எல்லாமே அழிந்துவிடும். அவன்கிட்ட இருக்கக்கூடிய அத்தனை தவங்களும் அழிந்துவிடும். அதனால் தெய்வத்திற்கு என்ன செய்யக்கூடாது, தெய்வ சீற்றமாகும்படி செயல்களில் ஈடுபடக்கூடாது. தேடாதழகிற் பாடா முடியும். அதாவது தேடாமலே பொருளை சேர்க்காமலே இருக்கிறத அழித்து கொண்டே இருந்தோமே ஆனால் பின்பு பாடாக துன்பமாகவே அதை என்ன செஞ்சுவிடும், வந்துவிடும். தையும் மாசியும் வையகத்துறங்கு. தை மாசி இந்த பனிக்காலங்களில் வைக்கோலால் என்ன செய்யணுமா, வேய்ந்த கூரை வீட்டில் நித்திரை செய்ய வேண்டுமா. அதான் வை அப்படிங்கிறது வைக்கோல். பாருங்கள், தை மாசி இது பனிக்காலம் தெரியும். இந்த இடத்துல வைக்கோலால் ஆன அந்த கூரை வீட்டில் அது வாழ வேண்டும். அப்போ தை மாசியில் எந்த பகுதியில் எந்த வீட்டில் வாழ வேண்டும் என்று கொன்றை வேந்தன் கூறுகிறது அப்படின்னா அது தெரிஞ்சுக்கணும். வைக்கோலால் வேய்ந்த கூரை வீட்டில் வாழ வேண்டும். தொழுதுண் சுவையின் நுழுது இனிது. பாருங்க, வே சேவகம் செய்து உண்ணும் உணவை பார்க்கிலும் உழுது உழுதுண் இனிது.
உழுது உணவு உண்பது, உழைத்து உண்பது தான் நல்லது. அடுத்தவனுக்கு சேவகம் செய்து அடுத்தவனுக்கு ஜால்ரா தட்டி பொழைக்கிறது நல்லதே கிடையாது. தோழனோடு ஏழமை பேசல். நண்பனாகவே இருந்தாலும் அவனிடம் தன்னுடைய வறுமையை பற்றி என்ன செய்யக்கூடாது, பேசக்கூடாது. அது பின்னாடி நமக்கே பாதிப்பாக அமைந்துவிடும். நல்லிணக்கம் அல்லால் அல்லற்படுத்தும். நல்லிணக்கம் நம்மோட நம்ம கூட சேர்ந்திருக்கக்கூடிய சே சேர்க்கையாளரோடு நல்ல இணக்கம் இல்லை என்றால் அதுவே நமக்கு துன்பத்தை துன்பத்துக்குள்ளே உண்டாக்கக்கூடியதாக என்ன செஞ்சிடும், அமைந்துவிடும். அதனால் நல்ல நட்பு அப்படிங்கிறது நல்ல குணமுடையவராக நம்ம கூட பொருந்தக்கூடியவராக வைத்து நட்பு கொள்ள வேண்டும். எங்கும் வாழ கேடொன்றும் இல்லை. இந்த நாடு முழுவதும் செழித்திருந்தால் நமக்கு கேடு அப்படிங்கிறது எதுவும் இல்லை. இப்போ எல்லாமே வந்து நான், எனக்கு, எனது, என்னுடைய குடும்பம், என்னுடையது அப்படி தான் இருந்துகிட்ருக்கோம். யார் வாழ்ந்தானே யார் தாழ்ந்தானே அப்படின்னு இருக்கு. ஆனால் அவ்வை வந்து நாடு முழுவதும் வாழ்ந்தால் நமக்கு எந்த ஒரு கேடும் வராது அப்படின்னு சொல்கிறாங்க. நிற்க கற்றல் சொற்றிரம்பாமை. அதாவது நிலை பெற கற்றலாவது சொல்லும் சொல் தவறாமையாம். நம்ம தெளிவாக கற்றோமானால் வாக்குறுதியில் பிறழாமல் நடக்கக்கூடிய நிலை நிச்சயம் ஏற்படும். நீரகம் பொருந்திய ஊரகத்திரு. நீர் வளம் மிகுந்திருக்கக்கூடிய ஊரிலே குடியிருக்க வேண்டும். இல்லை, அப்போ நீரகம் பொருந்திய ஊரகத்திரு என்று கூறும் நூல் எது அப்படின்னு பாடல் கேட்கலாம். கொன்றை வேந்தன். நுண்ணிய காமமுறும் மென்னி துணி. சின்ன காரியத்தில் கூட நல்ல ஆலோசனை செய்து அதில் வந்து என்ன செய்யணும், அதை முழுமையாக தெரிந்து கொண்டு அதை செய்ய துணிய வேண்டும். நூன்முறை தெரிந்து சீலத்தொழுகு. நூன்முறை நல்ல நூல்கள் சொல்லக்கூடிய அந்த நெறிகளை எல்லாத்தையும் பின்பற்றி சீலம், அதாவது ஒழுக்கத்தில் ஒழுக வேண்டும். சீலம் அப்படின்னா நல்ல ஒழுக்கம் அப்படிங்கிறது பொருள். நெஞ்சை ஒழித்தொரு வஞ்சகம் இல்லை. நம்மளுடைய மனதிற்கு தெரியாத வஞ்சகம் எதுவுமே கிடையாது. நான் தெரியாமல் அந்த தவறை செஞ்சுட்டேன் அப்படிங்கிறது கிடையாது. நம்ம மனது அறிந்து தான் எந்த தவறாக இருந்தாலும் சரியும் அதை உணராமல் இருப்பது தான் இருக்கும். அதான் நெஞ்சகத்துக்கு தெரியாமல் வஞ்சகம் எதுவும் நம்ம செய்கிறது இல்லை. நேரா நோன்பு சீராகாது. மனம் பொருந்தி செய்யாமல் கடமைக்குன்னு செய்யக்கூடிய எந்த தவமானது அது செம்மையாக என்ன செய்யாது, முடியாது. அதனால் மனதை ஒருநிலைப்படுத்தி இருப்பதே முதல் நோன்பு, முதல் தவம். அடுத்து நைபவர் எனினும் நொய்யா வரையேல். நம்மகிட்ட நம்ம பேசுகிறது எல்லாத்தையும் அப்படியே நைந்து நம்மக்கிட்ட பணிந்து கேட்குறவங்களா இருந்தால் எதிர்த்து பேசாமல் வருந்துவோர் ஆயினும் அவர்களிட்டையும் என்ன செய்யக்கூடாது, அற்ப வார்த்தைகளை பேசக்கூடாது. அதான் என்ன செஞ்சிருப்பாங்க, செல்லிடத்து காக்கினன் அந்த ஒரு திருக்குறள் வரும். எளியவர்களிடம் நம்ம கோபத்தை காட்டினோம் அப்படின்னா அதனால் ஒரு பயனும் கிடையாது. அதனால் எளியவர்களிடம் நம்ம அடக்க வேண்டிய கோபம் வந்து எளியவர்களிடம், அதான் நைபவர் எளிமையானவர்களிடமே இருந்தாலும் எதிர்த்து பேசாமல் என்ன செய்யணும், இருக்க வே அந்த அற்பமான வார்த்தையை நம்ம வந்து என்ன செய்யக்கூடாது, பேசக்கூடாது. நொய்யவர் என்பவர் வெய்யவர் ஆவார். உ உருவம் முதலியவற்றை சிறியவர் என்று இகழப்படுவோரும் செய்யும் காரியத்தால் யாவரும் விரும்பும் தன்மையினை பெறுவர். அவர் ஒரு செயல் அந்த இது இந்த உருள் பெருந்தேர் அக்காணி உருவு கண்டு எல்லாமே வேண்டும். அந்த மாதிரி தான் அந்த இதை வந்து இதுக்கு வந்து ஒப்பிட்டு என்ன செய்யலாம், நம்ம சொல்லலாம். ஒருத்தருடைய உருவத்தை கண்டு அவரை இகழ்ந்து பேசக்கூடாது. அவர் அவருடைய செயல்களால் என்ன செய்வார், மிக உயர்ந்த நிலையில் இருப்பார். நோன்பென்பதுவே கொன்று தின்னாமை. நோன்பு அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பாருங்க, முக்கியமான விஷயம். நோன்பு அப்படின்னாலே அதை கொன்று பிற உயிரினங்களை கொன்று தின்னாமல் இருப்பது தான். அதே மாதிரி தான் இதுலேயும் வந்து ஊனில் இது பண்ணி சொல்லியிருப்பாங்க, திணல் பொருட்டால் கொல்லாமை. உண்ணும் பொருட்டு யாரும் எந்த உயிரினங்களையும் கொல்லலை அப்படின்னா வி விலை பொருட்டால், விலைக்காக விலைக்கு விற்கிறதுக்காக வேண்டி யாரும் என்ன செஞ்சிருக்க மாட்டாங்க, கடை அப்படிங்கிறது வைக்க மாட்டாங்க அப்படின்னு இந்த கொல்லாமையை குறித்து வள்ளுவரும் என்ன செஞ்சிருப்பார், கூறியிருப்பார். இங்கே ஊன் தின்னாமையை இங்கே அந்த மாதிரி ஔவையார் குறிப்பிடுறாங்க. அடுத்து பாரு, பண்ணிய பயிரிற் புண்ணியம் தெரியும். நம்ம செய்யக்கூடிய பயிர் விளைவதிலிருந்து அவங்க செஞ்ச புண்ணியம், புண்ணியங்கிறத அவர் செய்த அந்த வேலை வந்து அதிலே என்ன செய்யும், அறிந்து கொள்ளப்படும். பாலோடாயினும் காலம் அறிந்து உண். பாலும் பழமுமா சாப்பிட்டா கூட என்ன செய்யணுமா, காலம் அறிந்து உண்ண வேண்டுமா. இந்த நேரத்தை எப்போ உண்ண வேண்டும் அப்படிங்கிறது தான். எந்தது அருந்தியது போற்றி உணின் அப்படின்னு சொல்லுவார் வள்ளுவர். மருந்தன வேண்டாமாம் யாக்கைக்கு அற்றது அருந்தியது போற்றி உணின். நம்ம சாப்பிட்டது முடிஞ்சதுக்கப்புறமா அதை எடுத்து என்ன செய்யணும், அடுத்த சாப்பாடு சாப்பிடணும். தான் பாலோடு சாப்பிட்றதா இருந்தாலும் சாப்பிடக்கூடிய நேரத்தை அறிந்து என்ன செய்ய வேண்டும், சாப்பிட வேண்டும். இப்போ அப்படிலாம் இல்லை, எந்த நேரமானாலும் பிரியாணியாக எதுனாலும் சரி தான், நைட்டு பன்னெண்டு மணி ஒரு மணி அதிகாலை நாலு மணி அப்படிலாம் என்ன செஞ்சிட்ருக்குறாங்க, வீடியோக்கெல்லாம் போட்டுட்ருக்குறாங்க. இது சாப்பிடக்கூடிய நெறிமுறையை குறித்தும் என்ன செய்து கொன்றை வேந்தன் குறிப்பிடுகிறது. அடுத்ததாக பிறர் மனை புகாமை அறமென தகும். பிறன் மனைவியை விரும்பாமல் இருப்பது மிகப்பெரிய அறமாக குறிப்பிடப்படுகிறது. அறமென தகும்னு கொன்றை வேந்தன் குறிப்பிடுவது எது? பிறன் மனை புகாமை. வீரம் பேணி பாரம் தாங்கும். தாய்ப்பாலை குறைவர உண்டு வளர்ந்தவன் பெரும் பாரத்தை சுமக்க வல்லவன் ஆவான். வீரம் அப்படின்னு இங்கே தாய்ப்பால் அங்கே குறிப்பிடப்படுகிறது. இப்போ தாய்ப்பால் வந்து கூடுமான வள வரை வந்து என்ன செய்யறது, இது பண்ணி இருந்தானா அந்த ஏ சொல்லுவாங்க எப்போதுமே அந்த ஜீரோ டு ஃபைவ் அந்த ஏஜில் கொடுக்கக்கூடிய ஊட்டம் தான் பிற்காலத்தில் வந்து நல்லாவே என்ன செய்யும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதான் அங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. புலையும் கொலையும் களவும் தவிர். புலால் உண்ணுதல் புலையும் அப்படிங்கிறது, அப்புறம் கொலை பிறர் உயிரை பிற உயிரை கொள்வது, களவு, இந்த மூன்றையும் தவிர்க்க வேண்டும். அப்போ கொன்றை வேந்தன் தவிர்க்க வேண்டும் என்றும் குறிப்பிடுவது எதையெல்லாம் அப்படிங்கிறது வரிசையில் வரலாம். அதனால பார்த்துக்கோங்க, புலை கொலை களவு இந்த மூன்றும். பூரியோர் கிள்ளை சீரிய ஒழுக்கம். பூரியோர் அப்படிங்கிறது என்னன்னா கீழ் மக்களிடம் இருந்து பழகி கொண்டு அவர்களிடமே இருக்கக்கூடியவர்களுக்கு சிறந்த ஒழுக்கம் அப்படிங்கிறது என்ன செய்யலை, வர்றதே இல்லை. இங்கே தான் வந்து என்னது, குன்றுவ குடி பிறந்தார் குன்றுவ செய்தல் இல்லை அப்படிங்கிற ஒரு இதற்கு நல்ல குடியில் பிறந்தவங்க தாழ்மையான செயலை செய்கிறதில்லை. அதே மாதிரி நுண்ணிய நூல்பல கற்பினும் மற்றும் தன் உண்மை அறிவே மிகும். என்னதான் அவன் ஆயிரத்தை கற்றுக்கிட்டாலும் அவனுடைய உண்மை அறிவு என்னவோ அதுதான் மிகுந்து வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு திருவள்ளுவர். அதே தான் இங்கே கீழ் மக்களிடத்தை எப்போதுமே சிறந்த நடையை நம்ம என்ன செய்ய முடியாது, காணவே முடியாது. பெற்றோருக்கில்லை சுற்றமும் சினமும். கடவுள் அருளை பெற்றோருக்கு, இங்கே பெற்றோர்னா நம்மளை பெற்றோர் அல்ல, கடவுளை பெற்றோருக்கு உறவும் இல்லை கோபமும் இல்லை, சுற்றமும் கிடையாது, கோபமும் என்ன செய்யாது, இருக்காது அப்படின்னு சொல்றாரு. பேதமை என்பது மாதர்க்கு அணிகலம். பாருங்க, மாதருக்கு அணிகலமாக கொன்றை வேந்தன் குறிப்பிடுவது எதை அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா பேதமை, அறிந்தும் அறியாதவர் போல் அடங்கி இருக்கும் குணம். நமக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறது இருக்கிறது, அகந்தையில ஆடக்கூடாது. அதுதான் அது பேதமை. அப்படியா தெ தெரிஞ்ச விஷயமாவே இருந்தாலும் வயதில் மூத்தவர்கள், கணவன், குடும்பத்தில் உள்ள பெரியவர்கள் கூறக்கூடிய அந்த கருத்தை பேதமையோடு அறியாதது போல என்ன செஞ்சுக்கணுமா, அடங்கி இருந்து கேட்பது சிறந்த ஆபரணமாக கூறப்படுகிறது. இது கேள்வியாக வரலாம். மாதர்க்கான அணிகலன் அப்படிங்கிறது பேதமை அப்படின்னு சொல்லலாம். பைய சென்றால் வையம் தாங்கும். பையனா முழுமையான வழி என்ன வழியோ தகுதியான வழியை அறிந்து நடந்தால் உலகத்திற்கே மேலாக என்ன செய்யப்படும், உலகமே அவனை உயர்ந்தவனாக மதித்து எண்ணும். பொல்லாங் என்பவை எல்லாம் தவிர். பொல்லாங்கு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அனைத்தையுமே என்ன செய்ய வேண்டும், செய்யாது விட்டு விலகி இருக்க வேண்டும். அதை அனைத்தையும் விட்டு தவிர்க்க வேண்டும். அடுத்து போ போனாகம் என்பது தானுளந்துண்டல். இதில் உணவென்று சிறப்பித்து சொல்லப்படுவதுதான் வருந்தி சம்பாதித்து உண்பதாகும். நம்ம வந்து உண்மையான உணவு அப்படின்னு எதை சொல்கிறோம் அப்படின்னா நம்மளே உழைத்து நம்மளுடைய உழைப்பின் பயனை உண்ணுவது தான் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து மருந்தே ஆயினும் விருந்தோடு உண். நம்ம மருந்தே சாப்பிட்றதா இருந்தாலும் எனது வந்திருக்கக்கூடிய விருந்தினரை உபசரித்து தேவாமிர்தமே ஆனாலும் சரிதான் விருந்தினரோடு என்ன செய்ய வேண்டும், உண்ண வேண்டும். மாறி அல்லது காரியம் இல்லை. மழை இருந்தால்தான், மாறி மாறி மழை மழை இருந்தால்தான் உலகத்திற்கு எந்த காரியம்னாலும் சிறப்பாக நடக்கும். மழையே பெய்யலை அப்படின்னா அங்கே வந்து எனது எந்த காரியமும் நடைபெற முடியாது. மின்னுக்கெல்லாம் பின்னுக்கு மழை. மின்னுவதெல்லாம் பின்னே மழை பெய்ததற்கு அடையாளம். இங்கே ஒரு நம்ம வந்து சிறப்பாக செல்வம் பெருகி இருக்குது, வசதி நல்லா இருக்குது அப்படின்னாலே அங்கே மழை பெஞ்சிருக்கு, அதனால அந்த இடத்துல செல்வமும் செழிப்பும் என்ன செஞ்சிருக்கிறது, வெந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி நினைக்கலாம். மீகான் இல்லா மரக்கலம் ஓடாது. மீகான் அப்படிங்கிறது யாரை குறிப்பிடுதுன்னா, இது வந்து இப்போ டென்த்துலேயே வந்து இந்த பாடல் வந்து கோபல்லபுரத்து மக்கள்ல இந்த மீகான் அப்படின்னு கொடுத்து மாலுமி அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. மாலுமி இல்லாத கப்பல் என்ன செய்யாது, ஓடாது. அதனால் எந்த ஒரு குடும்பமே ஆனாலும் சரிதான், அந்த குடும்பத்தை நேரிய வழியில் வழிநடத்துவதற்கு குடும்ப தலைவன் அப்படிங்கிறத என்ன செய்ய வேண்டும் வேண்டும். முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். பார்த்துக்கோங்க, இந்த வரிகள்லாம் இதில் தான் இடம்பெற்று இருக்கிறது. முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். இது ஏதோ ஒரு பழமொழி மாதிரி நம்ம படிச்சுட்டு இருப்போம். நம்ம ப பகலில் முற்பகலில் பிறருக்கு தீங்கு செய்தோமே ஆனால் நம்மளுடைய வாழ்க்கையில் பின்னாடி நமக்கு அதற்கான தீமை என்ன செஞ்சிடும், வந்துடும். இன்றைக்கி நம்ம செய்கிறது நாளைக்கே நமக்கு என்ன செஞ்சிடும், வந்துடும். மூத்தோர் சொன்ன வார்த்தை அமிர்தம். அமிர்தம் என்று கொன்றை வேந்தன் குறிப்பிடுவது மூத்தோர் சொன்ன வார்த்தை, பெரியவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை. மெத்தையிற் படுத்தல் நித்திரைக்கழகு. மிருதுவான பஞ்சனையில் படுத்தல் தான் மெத்திரைக்கு அழகாக நிச்சயம் இருக்கும். மெத்தன படுத்தல் அப்படிங்கிறதனுடைய பாடம் தான் இது. மெத்தையிற் படுத்தல் நித்திரைக்கு அழகு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து மேலி செல்வம் கோழைப்படாது. உயிர் பயிர் செய்தலாம். மேலி அப்படிங்கிறது கலப்பையை குறிப்பிடக்கூடாது.
உழுது பயிர் செய்தலால் வரக்கூடிய செல்வம் வந்து சிறுமை உறாது அப்படின்னு சொல்லுகிறது. கோழைப்படாது அப்படிங்கிறது அது வந்து இயலாமையோடு போகாது அப்படின்னு. மைவிழியார் தம் மனையகன்றொழுக ஒழுகு. மை தீட்டிய மை தீட்டிய மைவிழி அப்படிங்கிறது கண்களில் மை தீட்டிய பெண்கள். மைவிழியார் பொன், இந்த மைவிழியார் என்று பெண்ணை குறிப்பிடும் நூல் அப்படின்னு கேட்கலாம். நம்ம கொன்றை வேந்தன் அவங்கள வந்து யாரை கூப்பிடுதுன்னா மை தீட்டியார்னு சொல்லி பரத்தையர். பரத்தையர் மைவிழியார் அப்படின்னு கொன்றை வேந்தன் யாரை குறிப்பிடுகிறது அப்படின்னா பரத்தையர். அவங்களுடைய மனையை அணுகாமல் விலகி நட அப்படின்னு சொல்கிறது. அடுத்து மொழிவது மறுக்கின் அழிவது கருமம். ஒருத்தர் பெரியவர்கள் சொல்லக்கூடிய சொல்ல நம்ம மறுக்கி மறுத்து மீறி நடந்தால் அவன் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே பயன்படாத அழிந்துவிடும். மௌனம் என்பது ஞான வரம்பு. மௌனம் அப்படின்னு இங்கே மௌனத்தை குறிப்பிடப்படுகிறது. இப்போ ஞானத்தின் வரம்பு எது அப்படின்னா மௌனம். ஞானத்தின் வரம்பு மௌனம் என்று குறிப்பிடும் நூல் எது அப்படின்னு பார்த்தோம்னா கொன்றை வேந்தன். அடுத்ததாக வளவன் ஆயினும் அளவறிந் அளவறிந்தளித்து உண். வளவன் அப்படின்னு இங்கே எந்த மன்னனை குறிப்பிடப்படுகிறதுங்கிறத பார்த்துக்கோங்க. சோழ மன்னன். சோழன் போன்ற செல்வமுடையவனாக இருந்தாலும் அளவறிந்து வரவுக்கு தக்கபடி செலவு செய்து அழித்து உண் அப்படின்னா வரவுக்கு தக்கபடி செலவழித்து உண் அப்படின்னு சொல்றாரு. வானம் சுருங்கி சாணம் சுருங்கும். மழை பெய்வது குறைந்து விட்டால் நாம் செய்யக்கூடிய தானமும் குறைந்து விடும். ஏன்னா தனக்கான பொருளே கிடைக்காது அப்படிங்கும்போது அடுத்தவங்களுக்கு நம்ம என்ன செய்ய முடியாது, கொடுக்க முடியாது. விருந்தில் விருந்திலோர் கிள்ளை பொருந்திய ஒழுக்கம். விருந்தினரை உபசரித்தவர்களுக்கு தகுதியான இல்லற ஒழுக்கம் இல்லையாம். விருந்தினரை யார் யார் உபசரிக்கலையோ உபசரிக்காதவருக்கு முறையான முறையில் விருந்தினரை உபசரிக்க வேண்டும். அப்படி உபசரிக்கலை அப்படின்னா இல்லற ஒழுக்கம் அப்படிங்கிறது கிடையாது. வீரன் கேண்மை கூரம்பாகும். ஒருவனுடைய ஒரு வீரனுடைய நட்பு இருந்தால் அது எதற்கு சமமானதுன்னா கூரிய அம்பு போல் பகையை வெல்ல உதவும். அதில் ஏற்கனவே அரசனோடு நட்பு கொள்வது ஆபத்து காலத்தில் உதவும்னு இருந்தது. அதே மாதிரி வீரனுடைய நட்பும் இங்கே கூரம்பு போன்றதும் அப்படின்னு இருக்கு. உறவோன் கை இரவாதிருத்தல். உறவோன் அப்படின்னா உறுதி உடையவர்கள், திட்மம் உடையவர்கள், வீரன் அப்படின்னு சொல்லப்படுவது. சிறுமை வந்த காலத்திலும் பிறரை இரவாதிருப்பதாம். நமக்கு நல்ல திட்பமுடையவன், அவன் வசதியானவன், அதாவது நெஞ்சுரம் உடையவர்கள்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்க என்ன, நமக்கு வசதி குறையும் பொழுதும் அடுத்தவர்கள் கையை எதிர்பார்க்காமல் வாழ்வது. ஊக்கமுடைமை ஆக்கத்திற்கு அழகு. செய்யும் தொழிலில் மனம் தளராமல் இருப்பது ஆக்கத்திற்கு செல்வத்திற்கு அளவாக அழகாக இருக்கும். வெள்ளை கிள்ளை கள்ள கள்ள சிந்தனை. கள்ளம் கபடமற்ற மனமுடையவர்களினிடத்தில் வஞ்சக நினைப்பு இருப்பதில்லை. அதான் வெள்ளை வெள்ளை அப்படிங்கிறத நல்ல மனம் சொல்கிறது. கள்ள கள்ள சிந்தனை அப்படிங்கிறது கபடமான எண்ணம். வேந்தன் சீரின் நனைந்துணை இல்லை. வேந்தன் வந்து கோபித்தால் சீறினால் அவனுக்கு இணையான துணை வேறு எதுவுமே இல்லை. அவன் கோபமே அவனை என்ன செஞ்சிரும், அழித்துவிடும். வையம் தோறும் தெய்வம் தொழு. பூமியில் உள்ள தெய்வங்களை எல்லாத்திலையும் போய் சென்று என்ன செய்ய வேண்டும், வணங்க வேண்டும். ஒத்த விடத்து நித்திரைக்குள். சமமான இடத்துல படுத்து நித்திரை செய்யணும். ஆனால் நம்ம இப்போ சமமான படுத்துருக்கோம்னா தலைக்கு ஒரு மேடு அந்த மாதிரி வச்சு தான் இருக்கும். ஒத்த விடத்து சமமான இடத்தில் படுத்து நித்திரை கொள்ள வேண்டும். நித்திரையை பற்றியே ஏற்கனவே வந்து என்ன செய்யுது, அந்த பனிக்காலத்தில் எங்கே நித்திரை செய்யணும் அப்படிங்கிறத பற்றி இருக்குது. எப்போ வந்து தூங்கணும் அப்படிங்கிறத பற்றி இருக்குது. மெத்தையிற் படுத்துறங்கு அது ஒன்று இருக்குது. நித்திரையை பற்றியே நான்கு ஐந்து வரிகள் இதில் இடம்பெற்றிருக்கு கொன்றை வேந்தனில். ஓதாதிர் ஓதாதார் கில்லை உணர்வோடு ஒழுக்கம். நல்ல நூல்களை பயிலாதவர்களுக்கு என்ன செய்யல அறிவும் நன்னடத்தையும் எப்போதுமே என்ன செய்யறதில்லை, வர வர்றதே கிடையாது. உணர்வோடு அதை ஒழுக்கம் என்றைக்குமே அவங்கக்கிட்ட வராது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதோட கொன்றை வேந்தன் நிறைவு பெற்றது. நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.